அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புரட்டாசி மாதத்தோட இரண்டாவது சனிக்கிழமை, 28.9.2024. அதோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதியும். இந்த நாளில் நம் வீடுகளில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு, இதற்கு தேவையான மிக முக்கியமான பொருள் இந்த மருதாணி இலைகள். அதனால தான் இந்த மருதாணி இலைகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சதுன்னா எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறதுனாலும் நீங்கள் அதிலிருந்து எடுத்துக்கலாம், அல்லது அருகில் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து எந்த நேரத்தில் செய்யணும்னா இன்றைக்கி நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இரவு 12 மணி வரைக்கும் நேரம் இருக்குது. பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த இப்போ நாம் சொல்லக்கூடிய ஒரு எளிய வழிபாடை செய்யும் பொழுது உங்களுக்கு வரவேண்டிய அனைத்தும் வந்து சேரும். அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, அல்லது சொத்தாக இருந்தாலும் சரி. ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சொல்கிறது எனக்கு கடன் தீர மாட்டேங்குது. இன்னொன்று வந்து என்ன பொதுவாக சொல்கிறாங்கன்னா, ஒருத்தவங்க கிட்ட நான் இவ்வளோ பணம் கொடுத்தேன், அது வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க, அந்த பணம் இன்னும் என்கிட்ட வரல. ஸோ இதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. இதற்கு முதல் விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்கனி தீபம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் வீட்டில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இந்த நெல்லிக்கனி தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது நீங்கள் இழந்தவை அனைத்தையும் உங்ககிட்ட வந்து பெற்றுத்தரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுக்கு நெல்லிக்கனி தேவை கிடையாது. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரே ஒரு கிளாஸ் தண்ணீரை இன்று இரவு முழுவதும் பெருமாள் பாதத்துக்கிட்ட வைக்க போகிறோம். நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் வைக்க போகிறீங்க. மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை வந்து உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் தெளிச்சிடுங்க. அந்த தண்ணீரில் போட்டு வைப்பதற்கு தேவையான முதல் முக்கியமான பொருள் இந்த மருதாணி. யமனிடம் வரம் பெற்ற இந்த மருதாணிக்கு இன்னொரு பெயர் அமுதவாசினி, மருதவாசினி. இதை வந்து அசோக மரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா ராமாயணத்தில் சீதை வந்து ராவணனால் கொண்டு செல்லப்பட்டு எங்கே வைக்கப்பட்டார்னா அசோகவனத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அசோகவனம் முழுவதும் இந்த மருதாணி இலைகள் தான் இருந்துச்சாம். அவர் அங்கே இருந்த காலத்தில் அவருடைய துன்பங்களை எல்லாம் இந்த மருதாணி செடிகள் கிட்ட தான் சொன்னாராம் சீதா தேவி. அவருடைய கதைகளை எல்லாம் கேட்டு அவருக்கு ஆறுதல் தருவது போல் இந்த மருதாணி இலை அசையுமா, நீ கவலைப்படாத, சீக்கிரமாக உன்னுடைய ராமன் உன்னிடம் வருவார் அப்படின்னு இந்த மருதாணி இலைகள் தான் அவருக்கு ஆறுதல் கூறிச்சான். அதனால தான் ராமர் வந்து சீதாதேவியை மீட்டுக்கிட்டு திரும்ப போகும்பொழுது இந்த செடிகளுக்கு ஒரு வரம் கொடுத்தாராம். வரம் கேட்டாராம் சீதாதேவி, உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்ட்டு. யாரெல்லாம் என்னை வந்து கைகளில் வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எப்பொழுதுமே சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு வரத்தை இந்த செடி கேட்டு தான். அதனால தான் பெண்கள் எப்பொழுதும் கைகளில் மருதாணியை இட்டுக்கொள்வது அப்படிங்கிறது நல்லது. எந்தவித துஷ்ட சக்திகளும் நம்மளை அண்டாது.
அவ்வளோ ஒரு பாதுகாப்பானதாக நேர்மறை ஆற்றலோடு நம்ம வந்து இருப்போம். திருமணத்துக்கு முன்பு கூட மெஹந்தி ஃபங்க்ஷன் இப்போ ரொம்ப பிரபலமாக எல்லாரும் கொண்டாடுறாங்க. அதற்காக தான் இந்த மருதாணி இலைகள் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு 10-12 இலைகள் கிடைச்சாலே போதுமானது. ஸோ இந்த இலைகளை நம்ம எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம எதில் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் தண்ணீரில், தண்ணீரோ அல்லது பன்னீரோ அது வந்து நம்மளோட விருப்பம். இப்போது இதற்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். நான் வந்து ஒரு மண் கப்பில், நீங்கள் கிளாஸு எடுத்துக்கலாம், அல்லது செராமிக் கப்பு காஃபி டீ குடிப்போம்ல அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அதெல்லாம் இல்லைம்மா என்கிட்ட பெரிய அகல் இருக்குது, நான் அதை எடுத்துக்கலாமா, அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் இதில் வந்து சுத்தமான தண்ணீர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பன்னீர் எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். ஸோ இதில் நம்ம என்னென்ன பொருள்கள் போட போகிறோன்னா, 5 பொருள்கள் மிக சக்தி வாய்ந்த தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தக்கூடிய 5 முக்கியமான பொருள்கள் போட போகிறோம். இது எல்லாமே பணத்தோட சம்பந்தப்பட்டவை, நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடியவை, நீங்கள் இழந்தவற்றை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொருட்கள் இவை. இதில் முதல் வந்து நான் வந்து மருதாணி இலைகளை வந்து இதில் போட்டுடுறேன். இதை நான் நேரம் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் குளித்து முடிச்சுட்டு உங்கள் ஒரு வீட்டில் எப்போ பூஜை செய்கிறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறது கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் மாவிளக்கு தளிகை எல்லாம் போடுவீங்க. அந்த நேரத்திலே இந்த தண்ணீரையும் நீங்கள் பெருமாள் பாதத்துக்கிட்ட வைப்பது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்சவங்க செய்யுங்க, இல்லைன்னா முடியாதவங்க அடுத்த சனிக்கிழமை இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நம்ம பெருமாளை வேண்டிக்கிட்டு இப்படி நம்ம செய்வதன் மூலம் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம வீட்டில் ஏற்படுத்த முடியும். அடுத்தது வெற்றியை நமக்கு அள்ளித்தரக்கூடிய வெட்டிவேர். இதை நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் போடலாம், இல்லை நீங்கள் இதை அப்படியே வந்து இதில் போட்டுடலாம். ரொம்ப வந்து நல்லா ஒரு மாற்றத்தை உங்களால் உணர முடியும். அடுத்தது வந்து நம்ம போட போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ஜாதிக்காய். ஸோ இந்த ஜாதிக்காய் நம்மளை சாதிக்க வைக்கக்கூடிய காய், பணத்தை நம்மிடம் ஈர்த்து வந்து தரக்கூடிய ஒரு காய். ஸோ இதையும் நான் இதில் போட்டுடுறேன். அடுத்ததாக ஒரே ஒரு ஏலக்காய், மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய ஏலக்காயை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு, சில பேர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு ஏலக்காய் கிடைக்கல, நாங்கள் ஏலக்காய் பொடி பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நேற்று கூட வந்து நம்ம ஒரு பதிவில் 6 ஏலக்காய்களை நீங்கள் சர்க்கரையில் வைங்கன்னு சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு வந்து ஏலக்காய் கிடைக்கல, அதனால் ஏலக்காய் பொடியை 6 பிஞ்சு, அதாவது 6 சிட்டிகை நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இதை வந்து நீங்கள் நல்லா ஓப்பன் பண்ணி விதைகள்லாம் வெளியில் வர மாதிரி எடுத்து இதில் நீங்கள் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம போட வேண்டியது பச்சை கற்பூரம். ஸோ இந்த பச்சை கற்பூரத்தையும் நம்ம நுணுக்கி இப்படி வந்து நம்ம போட்டுடலாம்.
இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. ஸ்டீல் பாத்திரங்கள் மட்டும் வேண்டாம், நீங்கள் வந்து இப்படியே வைக்கலாம். இல்லை வெள்ளி டம்ளர் என்கிட்ட இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஒரு இரவு தான் நம்ம வைக்க போகிறோம், நீங்கள் அதில் கூட வச்சுக்கலாம். இல்லை பித்தளை சொம்பு எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் எவர் சில்வர் மட்டும் வேண்டாம். இதை நீங்கள் பெருமாள் கிட்ட வச்சுட்டு தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் மனதார நல்லா வேண்டிக்கோங்க. நான் இழந்த செல்வங்கள் மீண்டும் என்கிட்ட வரணும். நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றி தரப்படும். இது இரவு முழுவதும் உங்களுடைய பூஜை அறையில் அல்லது ஒரு ஷெல்ஃப் இருக்குது அப்படின்னாலும் அது வந்து அங்கேயே இருக்கட்டும். இது ஃபுல்லாக எல்லாம் உள்ளார போகிற மாதிரி நீங்கள் இதை வந்து வச்சிடுங்க. இதை வச்சுட்டு அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலையில் நீங்கள் என்ன செய்யலான்னா, இந்த மருதாணி இலைகள், வெட்டிவேர், இது ஜாதிக்காய், ஏலக்காய், பச்சை கற்பூரம் தண்ணியோடு கலந்துடும். இதை எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் வந்து நல்லா உலர்த்திடுங்க. கொஞ்சம் நிழலாக இருக்கக்கூடிய பகுதியில் காய வச்சு நல்லா உலர்த்திடுங்க. காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா நுணுக்கிட்டு நீங்கள் வந்து பொடியாக மிக்சியில் போட்டு பொடி பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்ம சாம்பிராணி போடும்போது இந்த பொடியையும் நம்ம பயன்படுத்தலாம். அவ்வளவு ஒரு நறுமணம். இப்போ நான் இதை போடும்போதே வாசனை வந்து அப்படி இருக்குதுங்க. மீதி தண்ணீரை நீங்கள் வந்து எங்கெல்லாம் தெளிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு வெற்றிலையோ அல்லது மாவிலையோ வைத்து உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் தெளிக்கலாம். குறிப்பாக பணப்பெட்டி, நகைப்பெட்டி அந்த இடத்துல நீங்கள் தெளிக்கலாம். அதாவது நம்ம மனிதர்கள் மேலே படுற மாதிரியும் இது வந்து ஒரு புனித தீர்த்தம் தான், அவங்க மேலே தெளிக்கலாம். வண்டி வாகனங்கள் இருந்துச்சுன்னா அது மேலே தெளிக்கலாம். செல்ல பிராணிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அது மேலேயும் இதை தெளிக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு இது. ஜாதிக்காயை நல்லா நுணுக்குனீங்கன்னா பொடி பொடியாக ஆகிடும். காய வச்சுட்டு நீங்கள் மிக்சியில் அரைச்சிடுங்க. ரொம்ப நல்ல பலன் கொடுக்கக்கூடியது இந்த சக்தி வாய்ந்த தண்ணீர். செல்வ செழிப்பை, செல்வதன ஆகர்ஷணத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ எல்லாருமே முடிஞ்சவங்க இன்னைக்கு இதை தவறாமல் செய்யுங்க. அவ்வளவு நல்ல பலன்கள் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.